நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு பனியனோன்னு சொல்லிட்டு கார் வாங்கினேன். அந்த கார் வந்து என் பையன் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பான். எனக்கு ஓட்ட தெரியாது. அவனை வந்து என்னை போக்குவரத்துக்காக அவன் என் பையன் ஹெல்ப் பண்ணியிருந்தான். என் பையனுக்கு வந்து பாண்டியன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து பணம் கொடுக்க வேண்டியது, ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம். ஸோ அவனை வந்து நான் இங்கே தரேன் அங்கே தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி அவனை வந்து தஞ்சாவூருக்கு கூப்பிட்டுருக்கான். காரை எடுத்துகிட்டு வந்துரு, நான் உடனே பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம ஒரு ரெண்டு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இவனை கார் எடுத்துகிட்டு போனான். போனதுக்கு அப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னா, இதுமாரி பாம்பேயில் ஒரு business முடியுது, நான் அங்கே வாங்கி தந்துடுறேன் கண்ணன், நீங்கள் வந்து காரை வந்து நான் டிக்கெட் போட்டு கொடுக்குறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு கண்ணனையும் இன்னொரு நபரையும் எங்கள் பையனையும் பாம்பேக்கு அனுப்பிச்சிட்டு இந்த காரை விட்டுட்டு போ, நான் பின்னாடியே நான் மறுநாள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மறுநாள் என்ன ஆயிருக்குன்னா, மாதவனும் பாண்டியனும் எடுத்துகிட்டு போய் ராஜாங்கிற நபர்கிட்ட காரை வச்சு அஞ்சு லட்சத்துக்கு அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இவன் பாம்பேக்கு பின்னாடி இவங்க போய் கண்ணனை வந்து பைசா business முடியலன்னு சொல்லிட்டு அவங்கள சென்னையில் என் பையனை இட்டுன்னு வந்து விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. வீட்டில் வந்துட்டு சரி போய் காரை போய் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு என் பையன் தஞ்சாவூர் போனால் அங்கே தான் தெரிய வருது அடமானம் போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் வந்து போலீஸில் வந்து புகார் கொடுத்தா அவங்க புகார் எடுக்கிறதுக்கே நாலு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் போய், ஏன்னா கார் என்னுடைய பேரில் இருக்கிறதுனால நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்த மாதிரி என்னுடைய கார் சார், அவர் வந்து ஃபைனான்ஸ் கார் எப்படி வந்து எடுப்பார் என் பேரில் இருக்கிற காரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. இந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே என் பையன் வந்து கார் எங்கே இருக்குது அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி போலீஸ்கார்ட்ட கொடுத்தோம். ஆள் நபரையும் பிடிச்சி கொடுத்தோம், கார் எங்கே இருக்குதுன்னு பிடிச்சி கொடுத்தோம். ஆனால் அர்ஜுனும் ஒரு படத்தில் அர்ஜுனும் வடிவேலும் வந்து அர்ஜுன் புடி பிடிச்சி கொடுப்பாரு, வடிவேல் வந்து விட்டுட்டேன்னு சிரிப்பார். அந்த மாதிரி கதையாயிடுச்சு அந்த இது. அது வந்து ஒவ்வொரு முறை தஞ்சாவூருக்கு போகும்போதெல்லாம் எனக்கு மனசு வலிக்கும். நசீர் சார் வந்து நம்பிக்கோட போமா, நான் பிடிச்சி கொடுத்துறேன், ஏன்னா பிடிச்சி கொடுக்குறோம் நாங்கள், அந்த ஃபைனான்ஸுக்காரோ காரை வச்சுன்னு இருக்கிறோம் பிடிச்சி கொடுக்குறோம். ஆனால் அவன் என்ன பேசினா ஏது பேசினா எனக்கு தெரியாது, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் நாங்கள் காரை மீட்டு கொடுத்துட்றோம், நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சிட்டாரு. நான் வந்து மாதத்துக்கு ஒரு முறை அந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் காவல் நிலையத்துக்கு போய் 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 ஒரு வாரம் அங்கே ஸ்டே பண்ணி எங்கே தங்குறதுன்னு தெரியாது. ரூம் சில சமயம் ரூம் எடுப்பேன், சில சமயம் ஃப்ரெண்டு வீட்டில் இருப்பேன். போய் இப்போ ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அது ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டாவது மாதம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாவது மாதம் இருபத்தி மூணாந்தேதி எஃப்ஐஆர் போட்டது. இது வரைக்கும் அவங்க எந்த பதிலும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ள நசீர் என்ற இன்ஸ்பெக்டர் போயிட்டாரு. வேற ஒரு அம்மா வந்தாங்க. நாங்கள் பேசுகிறோம், நான் போய் பார்க்குறேன், உடனே ஆச்சா பூச்சான்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தோ ஃபோன் பண்ணும்போது மட்டும் ஆச்சா உச்சான்றாங்க, இதோ கண்டுபிடிச்சிட்டோம், அதை பிடிச்சிட்டோம், இங்கே பிடிக்கணும் அங்கே பிடிக்கணுன்றாங்க. ஆனால் ஏன் வேலை நடக்க மாட்டேதுன்னு தெரியல காவல்துறையில்.
எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குறவங்க, இது எனக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பெண்களுக்கும் பெரிய ஆட்களுக்கும் இது நடக்குது. ஆனால் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஏன்னா மாதம் மாதம் லோன் கட்டுறேங்க பத்தாயிரம் ரூபாய். நாங்கள் வந்து தொடர்ந்து படத்தில் படிக்கும் நடிக்கலை, அப்பப்போ தான் எப்போ பண்ணுறோம். அதில் வச்சு ஒரு கார் வாங்கி அது தேவைக்கு யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அதை வாங்குகிறோம். அதில் லோனில் தான் வாங்குகிறோம். இந்த மாதிரி காவல்துறையும் இந்த மாதிரி திருட்டு கும்பலுக்கும் பிடிக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நாங்கள் மன உளைச்சலாகி இதெல்லாம் ரொம்ப வேதனையை கொடுக்குது. தயவு செஞ்சு இந்த பதிவு பார்க்குற காவல்துறையாகட்டும் மற்ற பத்திரிக்கையாளர்கள்ட்டும் இதுக்கு எப்படி ஸ்டெப் எடுத்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு காவல்துறை சொல்கிறதா இல்லை நம்மளுடைய நேரம் சொல்கிறதா எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்து இந்த காவல்துறை நல்ல ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு காரை மீட்டு கொடுங்க. நீங்கள் திருடனை பிடிங்க, பிடிக்காம போங்க, அது எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு எங்கள் கார் வந்தாகணும். அதுதான் காவல்துறையை ரொம்ப நன்றியோட நான் தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.